Hi friends, இன்றைக்கி நம்ம ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய vallarai keerai thogayal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த துவையல் வந்துட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லாவே யூஸ் ஆகுங்க. நம்ம ஒரு பொருள் வீட்டுக்குள்ளே எடுக்கிறதுக்கு போவோம், ஆனால் நம்ம கண்டிப்பாக மறந்துட்டோம், என்ன பொருள் எடுக்கிறதுக்காக வந்தோம் அப்படிங்கிறதையே மறந்துடுவோம். அந்த மாதிரி குழந்தைங்க கூட இப்போ நிறைய படித்ததையே மறந்துடுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த vallarai keerai chutney ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த vallarai keerai recipe செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி வல்லாரைக்கீரையெல்லாம் எடுத்துகிட்டு அதனுடைய காம்புகளெல்லாம் நீக்கிட்டு இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா நல்லா வறுபடாது. இது எந்த அளவுக்கு நல்லா வறுபடுதோ அந்த அளவுக்கு தான் சட்னி வந்துட்டு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே முழு முழு கீரையாக போட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா வறுபடாதுங்க. அதனால் நீங்கள் கத்தி வச்சோ அல்லது கையிலையோ வந்துட்டு இது போல் சின்ன சின்னதாக பிச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வல்லாரைக்கீரையை வந்துட்டு கொழுந்து இலையாகவே எடுத்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வல்லாரைக்கீரையிலேயே வந்து நாட்டு வல்லாரை, இந்த வல்லாரையும் ரெண்டு வகையான வல்லாரை இருக்குது. இது போல் நல்லா கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. உளுத்தம்பருப்பு லைட்டாக பொரிஞ்சு வந்த உடனே கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வேண்டாம். இது அப்படியே வறுபட வறுபட கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துட்டு கடைசி ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ நம்ம அடுத்தடுத்த பொருட்களை உடனே சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காரத்துக்காக வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் நாலு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாயோட அளவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாய் சேர்த்துட்டு அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துட்டு அதுவும் நல்லா லைட்டாக பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து ஒரு பத்து மிளகு அளவு சேர்த்துருக்குறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க.
அதுக்கு பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுலேருந்து மூணு கொத்து அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் தாராளமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதையும் சேர்த்தி நல்லா வறுத்து விட்டுறலாம். இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சட்னிக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். புளி வந்துட்டு ஒரு சும்மா ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு இந்த சட்னி வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிடும்போது கெடாமல் இருக்கும். அதுக்காக மட்டும்தான் புளி சேர்க்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த வல்லாரக்கீரையில் லைட்டான ஒரு கசப்பு தன்மையும் இருக்கும். அதை வந்துட்டு டேஸ்ட்டாக கொடுக்கறதுக்காக இந்த புளி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச வல்லாரக்கீரை சேர்த்துக்கலாங்க. வல்லாரக்கீரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். இது படப்படன்னு நல்லா வெடித்து வருங்க. சேர்த்த உடனே நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா நல்லா வெடித்து வரும். இது அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் வந்துட்டு கீரை நல்லா வதங்கி வரும். இல்லைன்னா அப்படியே பச்சை கீரையாகவே இருக்குங்க. இது போல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது வதங்குற டைம்லேயே நம்ம தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு சிலர் வந்துட்டு சட்னிக்கு வந்து தேங்காயெல்லாம் சேர்க்காம கூட சட்னி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பு கலந்துட்டு சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். இல்லை நாங்கள் தேங்காயெல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னா நீங்கள் இது போல் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்திங்கனாவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த சூடே வந்துட்டு தேங்காய் துருவலுக்கு போதுமான அளவாக இருக்குங்க. இது போல் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஆறி வரணுங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த சட்னி வந்துட்டு இட்லி, தோசை, ஒயிட் rice கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து படித்ததையெல்லாம் மறக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த வல்லாரைக்கீரை சட்னி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். துவையெல்லாம் அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கலாங்க. சட்னி டைப்பில் அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாம். அதாவது இட்லி, தோசை அந்த மாதிரிக்கெல்லாம் இந்த சட்னி அரைக்கிறீங்க அப்படின்னா சட்னி மாதிரி கொஞ்சம் தண்ணி வச்சு கூட அரைச்சிக்கலாம். இதுவே நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் இந்த மாதிரி ஹெல்த்தியான சட்னி recipe நம்ம சேனலில் நிறைய இருக்குது. விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த recipe உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிடுங்க.